ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். பகல் நிலவோட இந்த தேடல்ல நம்ம பார்க்க போறது திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம் திருநாள்ல ஜோதி ஏற்றுவது யார் அப்படின்றத பத்தியும், அந்த உரிமை அவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்றத பத்தியும், அந்த தீபத்தை ஏத்துறவங்களுக்கு உண்டான நடைமுறை என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல முழுமையாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். 3500 கிலோ சுத்தமான பசும் நெய், 1500 கிலோ எடையும் 1000 மீட்டர் கடா துணியால திரிக்கப்பட்ட திரியும் நம்ம திருவண்ணாமலை தீபத்திற்கு உபயோகப்படுத்தப்படுதுங்க. இதை மலைக்கு மேல தலைச்சுமையா கொண்டு செல்றவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்வத ராஜகுலத்து வம்சத்தினர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்களுக்கு மட்டும் ஏன் இந்த உரிமை அப்படின்ற அந்த புராண கதையை அடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவங்க செய்யற அந்த நடைமுறைகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது இந்த பர்வத ராஜகுலத்து வம்சத்தினர் தீபம் ஏற்றதுக்காக தேர்வு செய்யப்படுற 5 பேர் ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் வந்து விரதம் இருக்கிறாங்க. தீபம் ஏற்றும் அடியாருக்கு அண்ணாமலையார் கோயில்ல பரிவட்டம் வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையார் சன்னதியில ஏற்றப்படுற பரணி தீபத்திலிருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை வந்து ஒரு மண் சட்டியில வச்சு சிவாச்சாரியர்கள் வந்து இவங்ககிட்ட வந்து வழங்குறாங்க. மேலதாளம் முழங்க இவங்களை வந்து மலைக்கு மேல வழி அனுப்பும் நிகழ்ச்சி வந்து நடைபெறும். நம்ம திருவண்ணாமலைக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னாடி பாவ பிராயச்சித்தம் வேண்டுதல் நடத்துறது வந்து இங்க வழக்கமா வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருவண்ணாமலை மலையே நம்ம எம்பெருமான் ஈசன் அப்படின்றதுனால மலைக்கு மேல கால் வச்சு ஏறி செல்றது பெரிய பாவம் அப்படின்றதுனால மலை அடிவாரத்துல உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் பக்கத்துல அமைஞ்சிருக்க அண்ணாமலையார் திருப்பாதத்திற்கு முன்னாடி மூவுலகை காக்கும் ஈசனே, உன்னோட திருப்பணியை நிறைவேற்றுறதுக்காக தான் மலைக்கு மேல பயணிக்கிறோம் அப்படின்னும், எங்களை வந்து மலைக்கு மேல அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி உளமாற மனதார பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்களோட பயணம் தொடர ஆரம்பிக்குது. மண் சட்டியில ஏந்தி செல்ற இந்த தீபச்சுடரை அணையாம 2668 அடி உயர மலை உச்சிக்கு கொண்டு செல்வாங்க. மலைக்கு மேல வைக்கப்பட்டிருக்க மகாதீப கொப்பரையில வந்து நெய்யும் திரியும் போட்டு அதுக்கு மேல கற்பூர கட்டிகளை வந்து குவிக்கிறாங்க. அண்ணாமலையார் திருக்கோயில்ல மாலை 5:58 மணிக்கு அர்த்தநாதீஸ்வரர் வந்து எழுந்தருளி காட்சி தருவாரு. அப்ப கோயில் கொடிமரத்துக்கு எதுக்க அவங்க மரபை சார்ந்தவங்க அகண்ட தீபத்தை வந்து ஏற்றுவாங்க. அதை தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில வந்து மகா தீபத்தை வந்து ஏற்றுவாங்க. இந்த தீபம் ஏற்றப்ப இவங்க மரபை சார்ந்தவர்கள் எல்லாருமே தானே சிவபுராணம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. சிவனுக்கு உகந்ததான சங்குலியை வந்து முழங்குவாங்க. மகா தீபத்தை ஏற்ற அந்த நொடி பொழுது நாங்க இறைவனோட திருவடியை பற்றி இருப்பதை போல உணர்வதா வந்து இவங்க வந்து சொல்றாங்க. மகா தீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியார்ட்டிருந்து வாங்கி செல்ற இவங்க வந்து மலைக்கு மேல ஏறுறதுக்கு முன்னாடி பாவ பிராயச்சித்தம் வேண்டுதலை வந்து நடத்துறது வந்து வழக்கம். இந்த மகாதீபம் மலைக்கு மேல தொடர்ந்து 11 நாட்கள் வந்து பிரகாசிக்கும். ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையார் கோயில்ல தீபம் ஏத்துறதுக்கான கற்பூரம் திரியையும் இவங்க தான் வாங்கி செல்வாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாதீபத்திலிருந்து வழியிற நெய்ய பறவைகளோ எறும்போ பக்கத்துல கூட வராது, அண்டவே அண்டாது அப்படின்றதுதான் மிகச்சிறந்த ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது. ஓங்கி உலகளந்து நிக்கிற இந்த மாமலைக்கு மேல மகாஜோதியை தரிசிப்பதே பாக்கியம் அப்படின்னா, இந்த மகாஜோதியை அண்ணாமலையில ஏத்துறது எவ்வளவு பாக்கியம் அப்படின்னு நாம நினைச்சோம்னாலே மெய்சில் இருக்குது இல்லைங்க. கண்டிப்பா மெய்சில் இருக்கத்தாங்க செய்யும். இந்த திருப்பணியை தொன்று தொட்டு நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருக்கிறவங்க தான் இந்த பர்வத ராஜகுலத்தினர். அதாவது நம்ம திருவண்ணாமலையில கார்த்திகையில நடைபெற இந்த திருவிழாவோட நிறைவா அண்ணாமலைக்கு மேல மகாதீபம் ஏற்றும் இந்த பணியை தொடர்ந்து நிறைவேற்றி வர்றாங்க இவங்க. திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதிகளில் மட்டும் அவங்கள சுமார் 2000 குடும்பங்களை வந்து வசிச்சு வர்றாங்க. அவங்கள 5 வம்சாவளியா உள்ள குடும்பத்தை சேர்ந்தவங்க மலைக்கு மேல இந்த தீபம் ஏற்றும் உரிமையை வந்து நிறைவேற்றுறாங்க. இந்த இறை ஜோதியை ஏற்றும் உரிமை இவங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு வந்து நீங்க வந்து கேட்கலாங்க. அதாவது இதுக்கு ஒரு புராண கதை வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்வத ராஜகுல வம்சத்தோட வழிவந்த பர்வதராஜனோட அருந்தவ புதல்வியா அவதரித்தவர் தான் நம்ம பார்வதி தேவி. பர்வத ராஜகுலத்தினர் வந்து மீன்பிடி தொழிலை மேற்கொள்றதுனால மீனவர்கள் அப்படின்னு, செம்பொன்னால செய்ய படகுல போய் மீன் பிடித்ததுனால செம்படவர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. இவங்க பார்வதி தேவியார் அவதரித்த மரபை சேர்ந்தவர்கள் அப்படின்றதுனாலதான் தொன்று தொட்டு திருவண்ணாமலை மலை உச்சியில மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றி வர்றாங்க. இதற்கான புராண கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
முன்னொரு காலத்துல பிரம்ம ரிஷிகளோட தியானத்தை கலைக்கிற வேலையில அசுரர்கள் எல்லாருமே ஈடுபட்டாங்க. பிரம்ம ரிஷிகள் கோவப்படுறப்பெல்லாம் அசுரர்கள் எல்லாருமே மீன் உருவமா மாறி கடலுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிறத வழக்கமா வச்சிருந்தாங்க. இதனால பிரம்ம ரிஷிகளோட தவங்கள் வந்து தடைபட்டுச்சு. அதனால அசுரர்கள் எல்லாத்தையுமே அழிச்சு தங்களோட தவம் வந்து சிறக்க செய்யணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வந்து ரிஷிகள் வந்து முறையிடுறாங்க. ரிஷிகளோட இன்னல்களை உணர்ந்த நம்ம சிவபெருமான் பர்வதராஜனை வந்து அழைக்கிறாரு. பர்வதராஜன்ட்ட கடலுக்குள்ள மீன் வடிவுல மறைஞ்சிருக்கிற அசுரர்கள் எல்லாத்தையுமே அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கட்டளையிடுறாங்க. அதுக்கு உதவியா ஞான வாளையும் தேவ தட்சனான விஸ்வகர்மா உருவாக்குன செம்பொன் படகையும் அவருக்கு வந்து அளிக்கிறாரு. ஈசன்ட்ட அதை வாங்கின கையோட கடலுக்குள்ள விரைந்து சென்ற நம்ம பர்வதராஜன் மீன் வடிவுல இருக்கிற அசுரர்கள் எல்லாத்தையுமே பிடிச்சு கரையில வந்து போடுறாரு. அசராத சூரர்களான நம்ம அசுரர்கள் திரும்ப திரும்ப கடலுக்குள்ள துள்ளி குதிச்சு அப்படியே தானே மீன் வடிவுல மாறி மறைஞ்சிடுறாங்க.
இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்த பர்வதராஜன் சோர்வடைகிறாரு. இதை பார்த்த பர்வதராஜனோட மகளான நம்ம பார்வதி தேவி அவங்களும் இவரோட சேர்ந்து அந்த பணியை வந்து மேற்கொள்றாங்க. நம்ம பார்வதி தேவி கடலுக்கு நடுவுல கோர உருவமா மாறி தன்னோட வாயை திறந்து மீன்கள் எல்லாத்தையுமே தானே விழுங்கி அழிச்சிட்டாங்க. எதிர்பாராத விதம் அசுரர்களுக்கு விரித்த வலையில வந்து கடலுக்கு அடியில தவம் புரிஞ்சுகிட்டு இருந்த மீன மகரிஷியையும் அப்படியே தானே பிடிச்சு கரைக்கு கொண்டு வந்து போடுறாரு நம்ம பர்வதராஜன். தவம் கலைஞ்ச கோபத்துல உன்னோட ராஜவம்சம் அழிஞ்சு மீன் பிடிச்சுதான் நீ வாழணும் அப்படின்னு பர்வதராஜாவுக்கு வந்து சாபமிடுறாரு. தன்னோட தவறுக்கு கிடைத்த தண்டனையை மனதார ஏத்துக்கிறாரு நம்ம பர்வதராஜன். நடந்த எல்லாத்தையுமே கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம மீன மகரிஷி மனம் இறங்குறாரு. அந்த கணமே சிவபெருமான் அவங்க முன்னாடி தோன்றி கருணை கொண்ட நம்ம சிவபெருமான் நம்ம மீன மகரிஷியை பார்த்து புன்னகையோட சிரிச்சுக்கிட்டே தானே நம்ம பர்வதராஜனை பார்த்து, கார்த்திகை திருநாள்ல திருவண்ணாமலையில ஜோதி பிளம்பா நான் காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏற்ற பணியை பர்வதராஜ வம்சத்தினரான உன்னோட வம்சத்தினர் தான் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு, ஜோதியை தரிசிக்கிற கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா அரோகரா அப்படின்னு முழங்குற ஒவ்வொரு முழக்கத்தோட புண்ணியம் எல்லாமே தானா பர்வத குலமான உன்னோட குலத்துக்கே தானே வந்து சேரும் அப்படின்னு சொல்லி பெரிய வரத்தை வந்து அவருக்கு வந்து அருளினார். இதனால மனம் நெகிழ்ந்த நம்ம பர்வதராஜன் மிகுந்த சந்தோஷத்துல ஆர்ப்பரித்தார். அதன்படிதான் காலாகாலமா பர்வதராஜ குலத்தினர் வந்து நம்ம திருவண்ணாமலையில ஜோதி ஏற்றும் பணியை வந்து நிறைவேற்றி வர்றாங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழுக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழுக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.